மக்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் அடுத்த கட்டமாக போக முடியும். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னது my name please? என்னது மோனா? எனக்கு புரியல, உங்கள் நேம் ஒழுங்காக சொல்லுங்கள். தமிழில் சொல்கிறீங்களா? எப்படி? அஜித் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? குட்டா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லார் வீட்லேயும் எப்படி இருக்காங்க? நாளன்னைக்கு மகம் போல். என்ன பண்ணுற? சாப்பிட்ட? சாப்பிடலை, உடம்பு முடியல. ஓகே, thank you. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பாரு, எம்ஓஏஎன் என்ன பேர்?
எம்
ஓ
ஏஎன் மோகனா?
மோகன்னா ஹச் வரணும்ல. மோனா?
மோகன்.
மோனா உங்கள் பேர்? லைக் போட்ட விட்டேன். அந்தோணி சேவியர் திருச்செந்தூர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க. எப்படி சொல்கிறது? லைக் போட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக இன்னொரு நாள் நீங்கள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லியும் லைவ். உடம்பு உடம்பு சரியில்லையா? ச பச்சை கலர்.
சளி வருது வாய்க்கிட்ட.
எங்க அவ்வளோ கொழுப்பு கிழிப்பு பாருங்க தாண்டி வந்துச்சு.
படுக்கலையா? அங்கே ஒரு கிளாஸ், இங்கே ஒரு கிளாஸு, எத்தனை கிளாஸு?
இங்க பாரு, இங்க ஒரு பாரு பெட்ஷீட் இருக்கு, அதை போத்திக்கோ.
ஏழு பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ஆ, அதை எடுத்துக்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதவை சாத்து. இந்த ட்ரெஸ்லாம் இது கீழே விழுந்து கிடக்கு காரணி.